இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இது சுயநலம் இல்லாத மக்களுக்கான போராட்டம் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பாராட்டுகின்றோம். அதுபோல ஏன் இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலை மிகவும் அவசியமானது என்று சொன்னால், ஏறத்தாழ இப்பகுதியில் உள்ள விவசாய தோழர்கள், இப்பகுதியிலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய மக்கள் அனைவரும் கம்பம் கம்பமெட்டு வழியாகவும் கம்பம் குமுளி வழியாகவும் கேரளாவுக்கு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையிலே இங்கே தேவாரம் அருகில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி மீனாட்சிபுரம் வழியாக இருக்கக்கூடிய எட்டு கிலோமீட்டர் சாலையை அமைத்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். கடந்த இந்த ஜனவரி எட்டாம் தேதி கூட இந்த தேவாரத்திலே மிகப்பெரிய அளவில் மிகச் சிறப்பான முறையிலே கடையடைப்பு போராட்டத்தை இப்பகுதி மக்கள் ஒருங்கிணைந்து நடத்தி இருக்கின்றார்கள். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இன்றைய தினம் இங்கே நாம் நடத்துவது நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தர வேண்டும். அதுபோல இந்த திட்டத்திற்கு வனத்துறை எந்த அளவிலுமே முட்டுக்கட்டை போடக்கூடாது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தேனி மாவட்டத்திலே தொடர்ச்சியாக இது போன்று மக்கள் கோரிக்கைகள் கோரிக்கைகளை தொடர்ச்சியாக எழுப்பி வரக்கூடிய சூழ்நிலையிலே அரசு இதிலே கவனம் செலுத்தி இந்த மக்களுடைய பல ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, இதே போன்றுதான் வருசநாடு பகுதியிலே ஒரு மலை ஏறி இறங்கணும்னா அங்கிட்ட ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துடும். அங்கேயும் என்ன செய்ய மாட்டாங்க, இதே மாதிரி ஒரு மலைப்பகுதியில சாலை அமைத்து தர மாட்டாங்க. அப்ப வருசநாடுல இருந்து நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் போகணும்னா மதுரையை சுத்தி பேரையூரை சுத்தி நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, போக வேண்டியதா இருக்கின்றது. ஆனா அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய கேரளாக்கு செல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய விவசாயம் விவசாய கூலி தொழிலாளர்கள் கம்பம் வந்து கம்பமெட்டு வழியாகவும் குமுளி வழியாகவும் ஏறத்தாழ ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டிய ஒரு ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கின்றது. அதை சரி செய்யும் நோக்கில் தான் வெறும் எட்டு கிலோமீட்டர் சாலை தமிழ்நாடு அரசு அமைத்து கொடுத்தா அதுக்கு வனத்துறை முட்டு முட்டுக்கட்டை போடாமல் இருந்தா இந்த இடத்துல இந்த சாலை அமைத்து தேவாரம் பகுதி உடனடியாக கேரளாவோடு இணைக்கப்படும். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளாவோட இணைக்கக்கூடிய இரண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்னு குமுளி, ஒன்னு கம்பமெட்டு. இப்ப இந்த பகுதியில இந்த சாலையை அரசாங்கம் அமைத்து கொடுத்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நெடுங்கண்டம் உள்ளிட்ட அந்த அனைத்து பகுதிகளுக்கும் மக்கள் அதிகமாக சென்று வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதுவும் இல்லாம இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா வியாபாரம் பெருகும். நீங்க பாத்தீங்கன்னா எங்க கம்பம் ஊர்ல செவ்வாய்க்கிழமை வார சந்தை நடக்கும். கேரளால இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த வார சந்தைக்கு வந்து போவாங்க. அதே போல நம்ம பகுதியில விவசாயம் செழிக்கணும், விவசாயத்து பொருட்கள் விற்பனை அதிகமாகணும்டா இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலை திறக்கப்பட்டுச்சுன்னா இந்த பகுதியில் இருக்க வணிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும், விவசாய பெருமக்களுக்கும் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நமது பகுதி இன்றைக்கு பார்த்தோம்னா விவசாயம் சார்ந்த பகுதியாக தான் இருந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு பதினெட்டாம் கால்வாய் திட்டம் கொண்டு வரப்பட்டு இந்த பகுதியே இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கு நிலத்தடி நீர் ரொம்ப கிணறுல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அடியில இருக்கும். ஆனா அந்த பதினெட்டாம் கால்வாய் திட்டம் கொண்டு வந்தப்பட்ட பிறகு இன்றைக்கு நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகி கிணறுகளில் அதிகமான தண்ணீர் தண்ணி தேங்கி இன்னைக்கு விவசாயம் செலுத்திருக்கு. ஆனா அந்த விவசாய விளைபொருட்களை போதிய விலை கிடைக்காமல் இன்னைக்கு விவசாயிகள் பெரும் கஷ்டப்படுறாங்க. இங்க இருந்து சின்னமனூர் கொண்டு போறாங்க சரி, கேரளா வியாபாரிகள் இங்க வந்தாங்கடா. இன்னைக்கு கம்பத்துல பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் வந்து விவசாய பொருட்களை கொள்முதல் செஞ்சுட்டு போறாங்க. இந்த பகுதியில் விவசாய சார்ந்த பகுதியா இருப்பதனால தான் இந்த வணிகர்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலையை தமிழ்நாடு அரசும் வனத்துறையும் உடனடியாக சீரமைத்து சாலை அமைத்து தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும். திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கனிவோடு பரிசீலித்து இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பட்டினி போராட்டத்தையாவது கவனத்தில் கொண்டு இந்த மக்கள் போராடுறாங்க, பட்டினியோட காலையிலிருந்து அமர்ந்து இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலை அமைய வேண்டும் அப்படின்னு போராடுறாங்க. அந்த போராட்டம் வெற்றி பெறணும். தமிழ்நாடு அரசு உடனடியாக இதை பரிசீலனை செய்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து உடனடியாக இதற்கான ஒரு குழு அமைத்து இந்த சாலையை அமைத்து தர வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு மிகச்சிறப்பான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய அன்பு தோழர்கள் அனைவருக்கும் பாண்டியர்குல வணிகர் பேரவை அனைவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் வெல்லட்டும். நாம் எதிர்பார்த்தபடி இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலை உடனடியாக அமைப்பதற்கு உண்டான முயற்சிகள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான சகோதரர்களே, வணிகர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, இந்த போராட்டம் என்பது வெறுமனே ஒரு விளம்பரத்திற்கு விளம்பரத்திற்காக அல்லது சுயநலத்திற்காக என்று நீங்கள் கருதிவிட வேண்டாம். இதற்கு முன்பாக ஒரு கடையடைப்பு போராட்டம் ஒரு நல்ல முறையிலே எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இது அரசாங்கத்தின் அந்த செவிகளுக்கு அவருடைய கவனத்திற்கு சென்றடைந்திருக்கிறது.
இதே அந்த கடையடைப்பு போராட்டத்தையும் பாண்டியர்குல வணிகர் சங்கம் மூலமாகத்தான் நடைபெற்றது என்பதனை இந்த நல்ல நேரத்திலே நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன். விவசாய பெருங்குடி மக்களே, வணிகர் பெரு பெருங்குடி மக்களே, இந்த சாலையினுடைய கோரிக்கை தனித்தனியாக குழு குழுவாக, சிறு குழுக்களாக அல்லது பெரும் குழுக்களாக நாம் தனித்தனியாக போராடி கொண்டிருக்கிறோமே தவிர இது மக்கள் எழுச்சி போராட்டமாக மாற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த அளவிற்கு இந்த மக்களிடத்திலே வீரியமான ஒரு போராட்டம், அவருடைய கோரிக்கை வலுவாக வைக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு தான் இந்த சாக்குளத்து மெட்டுச்சாலை என்பது திறப்பதற்குண்டான வழிவகை ஏற்படும். இதிலே அரசியல் தலையீடு இருப்பதின் காரணத்தினால்தான் இந்த சாக்குளத்து மெட்டுச்சாலை இன்றளவும் திறக்கப்படாமல் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது வருடம் வேலு என்று சொல்லப்படக்கூடிய அன்றைய போக்குவரத்து துறை அமைச்சரால் இந்த சாக்குளத்து மெட்டு சாலைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த சுவடு இன்றளவும் மேட்டுப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கூடத்தின் அந்த சுவரிலே அது அடையாளமாக பதியப்பட்டிருக்கிறதை நீங்கள் சென்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து இன்று வரையிலும் இந்த ஒரு சாலையை திறப்பதற்கு இத்தனை ஆண்டு காலம் ஆகிறது என்று சொன்னால், அதற்கு முன்பாக பாத்வே என்று சொல்லப்படக்கூடிய உரிமை, நடைபாதை உரிமை, இரண்டு மீட்டர் உரிமையை இந்த அரசாங்கம் நமக்கு வழங்கியிருக்கிறது. அந்த உரிமையையும் தடை செய்து இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய மக்களுடைய அந்த எழுச்சி போராட்டம் குன்றியதின் விளைவாகத்தான் நாம் அவர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. இந்த குழுக்கள் எல்லாம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் தீப்பழமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் அதை வெளிப்படுத்துவதற்குண்டான சரியான நேரத்தை, சரியான ஒரு அமைப்பை தேர்ந்தெடுத்து, சரியான ஒரு குழுவாக உருவெடுத்து எல்லோரும் சேர்ந்து இதில் பங்கெடுத்தால் தான் நிச்சயமாக அது வெற்றியடையக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
அண்ணன் அவர்கள் சொன்னது போன்று இந்த சாலையை திறப்பதினால் போடி அதன் சுற்று வட்டாரத்திற்கோ அல்லது கம்பம் அதனுடைய சுற்று வட்டாரத்திற்கோ எதுவும் பேரிழப்பு ஏற்படுத்த போவது கிடையாது. போடியிலே தினக்கூலிகளாக செல்லக்கூடியவர்கள் தேயிலை தோட்டம் அல்லது ஏலக்காய் தோட்டத்திற்கு செல்லக்கூடிய தொழிலாளர்கள் வண்டிகளிலே செல்லுகிறார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்திலே போடி மட்டுடைய சாலை பாதுகாப்பு இல்லாத ஒரு சாலையாக நாம் அடிக்கடி அங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளை பார்க்கும் பொழுது நமக்கு உணர உணர முடிகிறது. அதே போன்று கம்பமெட்டு பகுதியிலே நாம் சுற்றி வரக்கூடிய நேரத்திலே நம்முடைய பகுதிக்கு அரை மணி நேரத்தில் செல்லக்கூடிய அந்த தொலைதூர அளவு மூன்று மணி நேரம் கடந்து நாம் சென்று அங்கே வேலை செய்யக்கூடிய அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மெட்டுச்சாலை திறப்பதினால் அவர்களுக்கு பேரிழப்பு ஏற்பட போவது கிடையாது. வாகன நெருக்கடி, வாகனங்கள் கூடிவிட்டது. அரசுக்கு எல்லாம் தெரியும். அரசு உளவுத்துறை வைத்து கண்காணித்துக் கொண்டுதானே இருக்கிறது. அனுதினமும் செய்திகள் சென்றடைந்து கொண்டுதானே இருக்கிறது. பிறகு ஏன் இந்த சாலையை திறப்பதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை? இந்த சாலையை திறந்தால் அங்கு ஏற்படக்கூடிய விபத்துகள் குறையும் அல்லவா? சாலை விபத்திலே ஆண்டுக்கு எத்தனை உயிர்கள் சேதமாகிறது, இறந்து போகிறார்கள், எத்தனை உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு, இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டாமா? மக்களுடைய நலனுக்காகத்தானே அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அருமையான வணிகர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்களுடைய இந்த கோரிக்கையை, உங்களுடைய இந்த எதிர்ப்பை நீங்கள் நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும். இது மாதிரியான இடங்களிலே கலந்து கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய அந்த எதிர்ப்பை வலுவான முறையிலே நீங்கள் பதிவு செய்ய முடியும். இங்கே குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம்தான் அதனுடைய பலன்கள் கிடைக்கப் போகிறதா? இந்த மெட்டுப்பகுதி திறக்கப்பட்டால் அதன் மூலமாக வணிகர்களுக்கு எவ்வளவு எத்தனை பெரிய லாபம் இருக்கிறது, விவசாய பெருங்குடி மக்களுக்கு எவ்வளவு லாபங்கள் இருக்கிறது, எல்லோருடைய எல்லா குடிமக்களுக்கும் இங்கே ஒவ்வொருவருடைய அந்த பணபலம் இருக்கிறதே, பொருளாதார வளர்ச்சி இருக்கிறதே, எல்லோருக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். எல்லோரும் செழிப்பான நிலையை அடைவார்கள்.
இந்த மெட்டு பகுதியை திறந்தால் எல்லோருக்கும் லாபம் தான். குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு மட்டும் லாபம் என்பது கிடையாது, ஒரு சாராருக்கு மட்டும் பிரயோஜனம் என்பது கிடையாது. எல்லோருக்கும், அடித்தட்டு மக்களுக்கும், எல்லா அதாவது வணிகர்கள், விவசாயிகள், இங்க இருக்கக்கூடிய குடிமக்கள் அனைவர்களுக்கும் இது பிரயோஜனமான ஒரு பாதையாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இந்த கூட்டத்தின் வாயிலாக மனிதநேய நான் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த திராவிட மாடல் மாடல் அரசுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு, அவருடைய கனிவான கவனத்திற்கு இந்த சட்டத்துறை, இந்த பெருமக்களுடைய கவனத்திற்கும் வனத்தினுடைய அந்த அதிகாரிகளுக்கும் இந்த கூட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள், உளவுத்துறை நண்பர்கள் இந்த செய்தியை மிகவும் ஆழமாக, மிகவும் உறுதியாக நீங்கள் பதிவு செய்யுங்கள். உங்களுடைய இந்த பதிவின் மூலமாவது இந்த அரசாங்கத்திற்கு அந்த கவனம் எடுத்து சென்று அவருடைய செவிகளை இது எட்டுகிறதா என்று பார்க்கலாம். அது போன்ற நீங்கள் பொதுமக்களாக இருக்கக்கூடிய அனைவர்களும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்புகளை தர வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த சாலையை திறப்பதற்குண்டான அனைத்து விதத்திலும் நாங்கள் உங்களோடு ஒத்துழைப்பாக இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.